உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
குழந்தைகள், கணவர்னு என்னதான் குடும்ப பொறுப்புகள் இருந்தாலும் ஒரு பெண்ணாக நமக்கான அடையாளமும் ரொம்ப முக்கியம். அதை உருவாக்கி கொள்வதில் தான் இருக்கிறது ஒரு பெண்ணுக்கான வெற்றி என யதார்த்தமாக பேசுகிறார் சென்னையைச் சேர்ந்த தருணி. பெண்களுக்கான ஃபேஷன் நகைகளை வாங்கி விற்பதை தன்னுடைய பிசினஸாக தொடங்கிய தருணியின் மாத வருமானம் நான்கு லட்சம். தன்னுடைய பிசினஸ் பற்றியும் அதில் உள்ள சவால்கள் பற்றியும் தருணி பகிரும் தகவல்கள் இதோ. எனக்கு சொந்த ஊர் ஆந்திரா. சின்ன வயசுலேயே படிப்புக்காக சென்னையில செட்டில் ஆகிட்டேன். மனிதவளத்துறையில் முதுகலை பட்டம் முடிச்சிட்டு சென்னையில உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சில வருஷங்களில் திருமணம் முடிந்து குடும்பம், குழந்தைகள் என ஹோம் மேக்கராக வீட்டில் செட்டில் ஆகிட்டேன். என்னுடைய ரெண்டாவது குழந்தை டெலிவரிக்கு பின் ஏதோ ஒரு வெறுமை மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. என்னையே துளைத்த ஒரு ஃபீலிங் மன அழுத்தமா உருவெடுத்து நின்னுச்சு. அதற்கான மாற்றத்தை யோசிச்ச போதுதான் மீண்டும் வேலைக்கு போகும் எண்ணம் வந்தது. ஆனால் கை குழந்தையை வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு போக மனசில்லாமல் மீண்டும் வீட்டிலேயே முடங்க ஆரம்பிச்ச போதுதான் குறைந்த முதலீட்டில் வீட்டிலேயே பிஸ்னஸ் பண்ற ஐடியா ஸ்பார்க் ஆச்சு. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு நிறைய யோசித்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கைடன்ஸும் வாங்கினேன். அப்போதான் ஃபேஷன் ஜுவல்லரிக்கு மக்களிடம் இருக்கும் வரவேற்பு பற்றி தெரிஞ்சிச்சு. ஃபேஷனில் எனக்கும் ஈர்ப்பு இருந்ததால் ஃபேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுற முடிவுக்கு வந்தேன். என் கணவரும் ஊக்கம் கொடுத்து உறுதுணையாக நின்றார். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே ஃபேஷன் நகையில் இப்போது என்ன வகை ட்ரெண்டிங்கில் உள்ளது, எங்கு வாங்கலாம், எப்படி மார்க்கெட் செய்ய வேண்டும் என்ற புரிதலுக்காக
நிறைய தகவல்களை ஆன்லைனில் படித்து தெரிந்து கொண்டேன். என்னுடைய சேமிப்பிலிருந்து இருபதாயிரம் ரூபாயை என்னுடைய பிசினஸிற்கான முதலீடாக எடுத்துக்கொண்டேன். ஃபேஷன் நகைகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டை விட ஜெய்ப்பூர், ராஜஸ்தான், கொல்கத்தா போன்ற இடங்களில்தான் விலை மலிவாக இருக்கும் என்பதால் நேரடியாக அங்கு சென்று யூனிக்கான ட்ரெண்டியான நகைகளை பர்ச்சேஸ் செய்தேன். எல்லா நகைகளையும் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் அப்லோடு செய்தேன். சில நாட்களுக்கு பின் கஸ்டமர்களை ஆன்லைன் மூலம் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாகத்தான் இருந்தது. பிஸ்னஸின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக கல்லூரிகள், ஐடி நிறுவனங்களில் ஸ்டால்கள் அமைத்து நகைகளை விற்பனை செய்தேன். என்னுடைய யூனிக்கான கலெக்ஷன்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கவே அடுத்தடுத்த ஆர்டர்கள் குவிய தொடங்கியது. இப்போது விற்பனையில் பிஸி என்பதால் ஒவ்வொரு முறையும் வெளி மாநிலங்களுக்கு சென்று பர்ச்சேஸ் செய்ய முடியல. அதனால் அங்கு இருக்கும் டிசைனர்களை போனில் தொடர்பு கொண்டு ஆன்லைன் ஆர்டர் கொடுத்துருவேன். அவங்க நகைகளை கொரியர் அனுப்பிடுவாங்க. இதனால் போக்குவரத்து செலவும் குறைந்து லாபமும் அதிகமாகியுள்ளது. பொதுவாக ஃபேஷன் நகை என்றால் விலை அதிகமாக இருக்கும்னு கஸ்டமர்கள் ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நகைகளின் மீது எனக்கு கிடைக்கும் லாபத்தை குறைத்து விற்பனையை அதிகரித்தேன். அதற்கு நல்ல பலன் கிடைத்து எனக்கு வருவாய் அதிகமாக தொடங்கியது. அடுத்த கட்ட வளர்ச்சியாக சென்னையில் உள்ள ஒரு மாலில் ஃபேஷன் நகைகளுக்காக ஷோரூம் திறந்து விற்பனையை ஆரம்பித்தேன். டிவி ஸ்டார், செலிபிரிட்டி என என் நகை கலெக்ஷனுக்கான வாடிக்கையாளர்கள் அதிகமாக ஆரம்பிச்சாங்க.
பிஸ்னஸின் உதவிக்காக பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஆறு பெண்களை வேலைக்கு சேர்த்து கொண்டேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, இருபதாயிரம் ரூபாயில் தொடங்கிய பிஸ்னஸ் மூலம் இப்போது ஆண்டுக்கு நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் என்றவர் தன்னுடைய பிஸ்னஸில் உள்ள சவால்களை பற்றியும் பகிர்கிறார். ஃபேஷனில் அவ்வப்போது ட்ரெண்ட் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால மொத்தமாக நகைகளை பர்ச்சேஸ் செய்து வைப்பது ஆபத்தானது. அதே சமயம் சில நேரத்தில் ஸ்டாக் கிடைக்காமல் வாடிக்கையாளர்களையும் இழக்க வேண்டியது இருக்கும். ஆர்டர்களுக்கு ஏற்ப நகைகளை கொரியர் செய்யும் போது சில சமயங்களில் நகைகள் டேமேஜ் ஆக வாய்ப்புள்ளது. அந்த செலவும் நம் லாபத்தையே பாதிக்கும். சிலர் வாங்கிட்டு பிடிக்கலைன்னு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. சில கஸ்டமர்கள் ஒரு குறிப்பிட்ட நகையை காண்பித்து அதே போன்று வேண்டும் என்பாங்க. அந்த மாதிரி சூழல்களில் நகைகளை உருவாக்கும் டிசைனர்களிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படியான நேரத்தில் லாபம் குறைவாக கிடைக்கும். அதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு கஸ்டமர்கள்கிட்ட அனுசரித்து போனால் மட்டும்தான் பிஸ்னஸில் தாக்கு பிடிக்க முடியும் என்று முடித்தார்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.